என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நாம் சமூகத்தில் நடக்கின்ற நிறைய விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நாட்டில் நடக்கின்ற அநியாயங்களை மக்களின் பார்வைக்கு எடுத்து செல்லணும். உண்மையான செய்திகளை உண்மையான செய்திகளை நாட்டில் சாமானிய மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள், கொடுமைகள், அது அரசாங்கமாக இருக்கலாம், தனிநபராக இருக்கலாம், அதிகார வர்க்கமாக இருக்கலாம், யார் எங்கு எந்த தவறு செய்தாலும் அது மக்களுக்கு எதிரானது, சட்டத்திற்கு புறம்பானது, தனி மனிதருக்கு நடக்கின்ற கொடுமைகள் இதை அரசு மறைக்கிறது, அதிகார வர்க்கம் இதை மறைக்கிறது என்பதையெல்லாம் உண்மைக்கு புறம்பான செய்தியை வெளியிடுகிறது என்றாலும் கூட அந்த செய்தியை கூட நம்முடைய பார்வைக்கு பட்டால் உடனடியாக அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். அதை நான் உங்களுக்கு தொடர்ந்து தருவதற்கு தயாராக இருக்கிறேன். தொடர்ந்து எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. நம்ம இந்த காணொலியில திருப்பூர் ரித்தன்யாவினுடைய செய்தியை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். திருப்பூர் ரித்தன்யாவிற்கு நடந்த வரதட்சணை கொடுமை, கணவனால் நடந்த பாலியல் துன்புறுத்தல் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு வாழ்வதற்கு முடியாத சூழ்நிலையில் ரித்தன்யா தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டார். ரித்தன்யா தன்னுடைய பெற்றோர்களுக்கு அத்தனை விஷயங்களையும் வெளிப்படையாக குரல் பதிவு மூலமாக பதிவிட்டு விட்டு தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். வரதட்சணை கொடுமையால் நிகழ்ந்த இந்த ஒரு மிகப்பெரிய துயரத்திலிருந்தே இன்னும் தமிழக மக்கள் மீளவில்லை. அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ரித்தன்யாவினுடைய மாமனார், மாமியார் அனைவரும் சிறைக்குள்ள இருக்கிறாங்க. பிணை கேட்டு அவர்கள் தொடர்ந்து நீதிமன்றத்தின் கதவை தட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த வடு மாறுவதற்குள்ளாக திருப்பூரில் மீண்டும் ஒரு இருபத்தி ஆறு வயது பெண் திருமணமாகி பதினோரே மாதத்துல கணவன், மாமனார், மாமியார் இவர்கள் கொடுத்த வரதட்சணை கொடுமையால பிரித்தி என்ற அந்த இருபத்தி ஆறு வயது இளம் பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இருபத்தி ஆறு வயது இளம் பெண் பட்டதாரி, ஒரு ஐடி நிறுவனத்துல வேலை செய்து கொண்டிருந்தவள் எந்த அளவிற்கு மன உளைச்சல், மன ரீதியான டார்ச்சர் இவங்க கொடுத்திருந்தா தற்கொலை செய்து கொள்ள ஒரு உயிர் துணியும்னு பாருங்க. இருபத்தி ஆறு வயது இளம் பெண் திருமணமாகி பதினோரு மாதங்கள் தான் ஆகியிருக்கிறது. இன்னும் அவள் திருமண வாழ்க்கையில் கடக்க வேண்டிய காலங்கள் எவ்வளவோ இருக்கிறது. அனுபவிக்க வேண்டிய இன்ப துன்பங்கள் எத்தனையோ இருந்திருக்கிறது. அந்த துணிச்சல், அந்த தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொள்ளுகின்ற அளவிற்கு மனம் உடைந்துதான் அந்த துணிச்சல் வரும். இந்த பிரித்தியின் மனம் உடைந்து போகின்ற அளவிற்கு கணவனும் மாமனார் மாமியாரும் வரதட்சணை டார்ச்சர் கொடுத்திருக்கிறார்கள். அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தன்னுடைய தாய் வீட்டில் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாள் இந்த பிரித்தி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பிரின்ஸ் காலனி பகுதியை சார்ந்தவர் குப்புசாமி சுகந்தி தம்பதியினர். இவர்களுக்கு ஒரே ஒரு மகள் பிரித்தி. இந்த குப்புசாமி அவர்கள் ஒரு தொழிலதிபராக இருந்திருக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு அவர் இறந்து விட்டார். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரத்தை சார்ந்த விஜயகுமார் உமா இவர்களினுடைய மகன் சதீஸ்வர். இந்த சதீஸ்வருக்கும் இந்த பிரித்திக்கும் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தடபுடலாக ஊரே மெச்சிக்கும்படி மிக பிரம்மாண்டமான முறையில இவர்களினுடைய திருமணம் நடந்திருக்கிறது. இந்த திருமணம் நடந்து பதினோரு மாதங்கள் ஆகிறது. இந்த பதினோரு மாதத்துல பத்து மாதம் மாமனார் மாமியார் கணவருடன் இந்த பிரித்தி வாழ்ந்திருக்கிறாள் ஈரோட்டில். ஒரு மாதத்திற்கு முன்பு இந்த கணவன் மாமனார் மாமியார் கொடுத்த வரதட்சணை கொடுமையில கோபித்து கொண்டு தாய் வீட்டுக்கு வந்து விடுகிறாள் பிரித்தி. இந்த பிரித்தி தாய் வீட்டுக்கு வந்த பிறகும் மாமியார் மாமனார் கணவன் இவர்களிடம் இருந்து தொடர்ந்து செல்போன் மூலமாக பிரித்திக்கு வரதட்சணை அழுத்தம் கொடுக்கப்பட்டு கொண்டே இருந்திருக்கிறது. இந்த பிரித்திக்கு சொந்தமான ஒரு பூர்வீக சொத்து வந்துட்டு விற்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் அவருடைய தாய்க்கு வந்திருக்கிறது. அந்த பணத்தை வாங்கி கொடுக்க சொல்லிதான் இவ்வளவு டார்ச்சரும் செய்திருக்கிறார்கள் அந்த மாமனார் மாமியார் கணவன் சதீஸ்வர். ஆனால் இதை பெற்றுக் கொடுக்க மறுத்திருக்கிறாள் பிரித்தி. ஒரே மகள், அவளை திருமணம் செய்து தாய் கொடுத்துட்டாங்க. தாய் வந்துட்டு தனிமையில் இருக்கிறாங்க. அவர்களிடம் இருக்கின்ற எல்லாவற்றையும், உடலில் இருக்கின்ற ரத்தத்தை அட்டை பூச்சி உரிவதை போல தன்னுடைய தாயிடம் இருக்கின்ற அனைத்தையும் நம்ம உரிந்து விட்டால், உரிந்து இவர்களுக்கு கொடுத்து விட்டால் தன்னுடைய தாயின் எதிர்காலம் என்ன ஆவது என்பதை கருத்தில் கொண்டு ஐம்பது லட்சத்தை பெற்றுக் கொடுக்க மறுத்திருக்கிறாள். இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனை அளவுக்கு அதிகமாகி தான் கடைசியில பிரித்தி கணவன் மாமியார் மாமனாரை விட்டு தாய் வீட்டுக்கே வந்து ஒரு மாத காலமா இருந்திருக்கா. இந்த ஒரு மாத காலத்திலையும் பிரித்திய இவங்க சும்மா விடல, தொலைபேசி மூலமாக மிகப்பெரிய டார்ச்சர் கொடுத்திருக்காங்க. இதுல பெரிய அளவுல மனம் உடைந்து போன பிரித்தி இரண்டு நாட்களுக்கு முன்பு கடந்த ஐந்தாம் தேதி தன்னுடைய தாய் வீட்டுல தன்னுடைய தாய் வீட்டில் இல்லாத நேரத்துல தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். ஏன்னா நம்ம ஏற்கனவே எல்லா விஷயங்களிலும் நம்ம சொல்றதா, எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வு அல்ல. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வு அல்ல. எந்த பிரச்சனையா இருந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமையை ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் வளர்த்து கொள்ளுங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சலை, தைரியத்தை, தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்க. இந்த உலகம் உங்களுக்காக படைக்கப்பட்டது. இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்வதற்காக உங்களை இங்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். உங்களை நீங்கள் மாய்த்து கொள்ளுவதற்கு யாருக்கும் அதிகாரம். எத்தனை ஆண்டுகள் நீங்கள் நல்லது செய்யணும், கெட்டது செய்யணும், எதை செய்ய வேண்டும் என்று பணித்திருக்கிறார்களோ அதை நீங்கள் செய்தே முடிக்க வேண்டும். நீங்கள் உங்களை மாய்த்து கொண்டு இங்கிருந்து வெளியேறி விடலாம் என்று நினைத்தால் நீங்கள் கோழைகள். வாழ்ந்து பயனில்லை, பிறந்தும் பயனில்லை. இப்ப இந்த பிரித்தி இப்படி ஒரு முடிவை எடுத்து தற்கொலை செய்து கொண்டார். அதன் பிறகு தற்கொலை செய்து கொண்ட பிறகு பிரித்தியினுடைய பிரேதம் வந்துட்டு திருப்பூர் மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக போகுது. உடற்கூறு ஆய்வுக்கு பிரேதம் போன பிறகு பிரித்தியினுடைய கணவருக்கும் அவங்க மாமியார் மாமனாருக்கும் தகவலை சொல்லுவதற்காக இவங்க போன் செய்கிறாங்க. அவர்களினுடைய தொலைபேசிகள் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருக்கிறது. மனைவி இறந்துட்டா கணவன் வரல, மருமகள் இறந்துட்டா மாமனார் மாமியாரும் வரல. ஏன்னா ஒரு நாள் இல்லை, இரண்டு நாள் இல்லை, ஒரு மாதம் இரண்டு மாதம் இல்லை, பதி திருமணமாகி பதினோரு மாதங்கள் ஆகி இருக்கிறது என்றால் அந்த குடும்பத்தோடு இவளும் இணைந்து விட்டாள். அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய ஒரு குடும்ப உறுப்பினர், தன்னுடைய குடும்பத்தின் எதிர்காலம் மருமகள், அவளே இறந்து விட்ட பிறகு அவளுடைய இறப்புக்கு நீங்கள் போகல அப்படின்னா பிரித்தியினுடைய இறப்புக்கு நீங்கள் தான் காரணம் என்று உங்களுக்கே தெரிந்து விட்டதால நீங்கள் அனைவரும் போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவாயிட்டீங்க. காவல்துறை விட்டுருமா? சமீபத்தில் ரித்தன்யா வழக்கில் என்ன நடந்தது? காவல்துறை விட்டதா? மூன்று பேரும் இன்னைக்கு சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரித்தியினுடைய தாயார் சுகந்தி அவர்கள் மூவரையும் கைது செய்யாமல் நாங்கள் பிரேதத்தை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனை முன்னாடி போராட்டத்துல இறங்கிட்டாங்க. பிரித்தியினுடைய சொந்தக்காரர்கள், அவருடைய உறவினர்கள் எல்லாம் வந்துட்டு போராட்டத்தில் இறங்கி திருப்பூர்ல மிகப்பெரிய போராட்டமாக உருமாற ஆரம்பிச்சிருச்சு. மிகப்பெரிய போராட்டமாக உருமாறிய பிறகும் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அந்த இடத்துல சாராட்சியர் வந்துட்டு விசாரணை நடத்துறாங்க. விசாரணை நடத்தியும் கூட இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர முடியல. அவங்க வந்து பிரேதத்தை வாங்க மறுக்கிறாங்க.
இந்த பிரச்சனை தொடர்ந்து போகவே காவல்துறை என்ன பண்றாங்க, உடனடியாக சத்தீஸ்வர், விஜயகுமார், உமா இவங்களை கைது செய்வதற்காக போறாங்க. இவங்க மூணு பேரும் கைது செய்யப்படுறாங்க. இவர்கள் மூன்று பேரும் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக அழைத்து கொண்டு போன பிறகு பிரித்தியின் தாய்க்கு சாராட்சியர் கொடுத்த ஒரு ஒப்புதல் நம்பிக்கையின் அடிப்படையில உடலை பெற்றுக்கொள்ள சம்மதிக்கிறாங்க. அதன் பிறகு பிரித்தியின் உடல் பெற்றுக்கொள்ளப்பட்டு தகனம் செய்யப்பட்டது திருப்பூர் ராதாபுரம் பிரின்ஸ் காலனி பகுதியில். இப்பொழுது இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை வந்துட்டு வேகப்படுத்தி இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த கணவன், மாமனார், மாமியார் மூன்று பேரும் வந்துட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்ப நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, நூத்தி இருபத்தஞ்சு சவரன் நகை, இன்றைக்கு ஒரு சவரன் நகை எண்பதாயிரம், எண்பதாயிரத்துக்கு மேலேயும் இருக்கு, எண்பதாயிரமே வச்சுக்கிங்க. எண்பதாயிரம் ஒரு சவரன்னா நூறு சவரன் எண்பது லட்சம் ரூபாச்சு. எவ்வளோ? எண்பது லட்சம் நூறு சவரன். நூத்தி இருபத்தஞ்சு சவரன் அப்படின்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேல அந்த நகையே ஆகிப்போச்சு. எவ்வளவு? ஒரு கோடி ரூபாய்க்கு மேல அந்த நகை ஆகிப்போச்சு. அது இல்லாத முப்பத்தி எட்டு லட்சத்துல இனோவா காரு வாங்கி கொடுத்துருக்காங்க. அது இல்லாத இந்த பிரித்தியினுடைய அக்கௌண்ட்ல இருபது லட்சம் ரொக்கத்தை போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு தாய் வீடுனா என்னடா செய்யணும் உங்களுக்கு நான் கேட்குறேன். டேய், நீங்க ஆம்பளைங்களா இருந்தா நீங்க சம்பாதிங்கடா, உழைச்சி சம்பாதிச்சு சொந்த காலில் நின்று சொந்தமா சுயமா வாழ்ந்து காட்டுங்கடா. அதுதான்டா சுயமரியாதை, அதுதான்டா தன்மானம், அதுதான்டா வந்துட்டு உண்மையான வாழ்க்கை. எவனோ பெண்ணை பெற்று படிக்க வைத்து ஆளாக்கி அவன் கோடிக்கணக்கான ரூபாய் சொத்தை உனக்கு போட்டு அனுப்பணுமா? அதை வச்சு நீங்க சுகமான வாழ்க்கை வாழணுமா? இது ஒரு வாழ்க்கையாடா? வெக்கமா இல்லையாடா உங்களுக்குலாம்? வெக்கமா இல்லை உங்களுக்கு? ஓ, பெண்களுக்கு என்ன தேவையோ, ஒரு பெண் இருக்கா, திருமணம் செய்து கொண்டு கணவன் வீட்டுக்கு போறா அப்படின்னா அந்த பெண்ணுக்கு என்ன தேவை என்பதை அந்த குடும்பத்தினுடைய வலிமைக்கு தக்க அந்த பெண்ணுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அவர்களால் அதை கண்டிப்பா அந்த பெற்றோர்கள், எல்லா பெற்றோர்களும் பெண்ணுக்கு செய்ய தயாரா இருக்காங்க. யாருமே பெண் குழந்தைகளை அவர்கிட்ட எல்லாமே இருந்து எதுவுமே இல்லாத அடுத்தவன் பின்னாடி அனுப்பி விட மாட்டாங்க. அவளுக்கு என்ன தேவையோ அத்தனையும் செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் அது அவர்களுடைய விருப்பத்தை பொறுத்ததாக இருக்கணும். உங்களுடைய தேவைக்கு நீ சுகமா வாழறதுக்கு எவன் பொழப்படா கெடுப்பீங்க, எவனுடைய உழைப்படா சுருண்டுவீங்க, எவனுடைய பொழப்பை கெடுத்து எவன் உழைப்பை சுரண்டி நீங்க வாழணும்டா. அடுத்தவனுடைய உழைப்பை சுரண்டி வரதட்சணைங்கிற பேர்ல அடுத்தவர்களுடைய உழைப்பை சுரண்டி நீங்க சுகபோக வாழ்க்கை வாழணும். உங்களுக்கு சுகபோக வாழ்க்கையை கொடுக்கறதுக்காக அந்த குடும்பம் கடன்காரனாகி கடைசியில தற்கொலை செஞ்சுக்கிட்டு மாண்டு போகணும். இது மாதிரி எத்தனையோ பார்த்துருக்கோம் சமூகத்துல. இந்த வரதட்சணை கொடுமையால நிகழ்ந்திருக்கின்ற பல சம்பவங்கள் எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். அதுல நெகட்டிவும் இருக்கு, பாசிட்டிவும் இருக்கு. அதை நான் இன்னொரு காணொலியில தெளிவா பேசுறேன். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.